கரடியே காரி துப்புற பொம்மைன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஒரு சம்பவம் தான் பாகிஸ்தான்ல திரும்ப நடந்திருக்குங்க. ஜெர்மன் மினிஸ்டர் வந்து பாகிஸ்தானை பயங்கரமா அவமானப்படுத்திட்டாங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். ஜெர்மனியோட ஃபெடரல் மினிஸ்டரான ஸ்வெஞ்சா சுஸ்லி வந்து பாகிஸ்தானுக்கு வந்திருக்காங்க. அவங்க பாகிஸ்தானுக்கு வந்தப்ப பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் அவர்களை மீட் பண்றதுக்காண்டி அப்பாயின்மெண்ட்லாம் வந்து வாங்கி வச்சிருக்காங்க. அந்த ஒரு அப்பாயின்மெண்ட் டைம்ல வந்து இவங்க பிரதமர் ஆஃபீஸ்க்குள்ள போய் மீட் பண்றதுக்காண்டி போயிருக்காங்க. அங்க ஒரு பிரதமர் ஆஃபீஸ்க்குள்ள போகணும் அப்படின்னா எல்லா செக்யூரிட்டி மெஷர்ஸ்லாம் பண்ணதுக்கு அப்புறம் தானே உள்ள விடுவாங்க. அது மாதிரி பாகிஸ்தான் செக்யூரிட்டி அஃபிஷியல்ஸ் வந்து ஜெர்மனியோட மினிஸ்டர்ஸை வந்து தரவா செக் பண்ணியிருக்காங்க. செக் பண்ணிட்டு அவங்க பாட்டுக்கு உள்ள விட வேண்டியதானே. அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதோ பாருங்கம்மா, நீங்க கையில ஹேண்ட்பேக் எடுத்து போறீங்க, ஹேண்ட்பேக்கெல்லாம் எடுத்துட்டு உள்ள போய் எங்களோட பிரதமரை பார்க்க முடியாது, இந்த ஹேண்ட்பேக்கை விட்டுட்டு போங்க, போயிட்டு வந்ததுக்கப்புறம் இந்த ஹேண்ட்பேக்கை வாங்கிக்கோங்கன்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காங்கங்க. இதை வந்து கேட்டவொடனே நமக்கே இப்படி டென்ஷன் ஆகுது, ஜெர்மனியோட மினிஸ்டருக்கு எவ்வளோ தூரம் டென்ஷன் ஆகாது. உடனே அவங்க கொஞ்சம் கூட யோசிக்காம என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா, பிரதமரை பார்க்க போனவங்க பிரதமரை பார்க்காமவே அப்படியே திரும்ப வந்து அவங்களோட காரை நோக்கி வர ஆரம்பிச்சிட்டாங்க. இது மட்டும் இல்லாம அந்த ஜெர்மனி மினிஸ்டர் கூட வந்து ஒரு சில ஆஃபீஸர்ஸ் வந்து ஓகே பாய் பாய் அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியா திரும்ப கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி கிளம்புனவனே பாகிஸ்தானோட செக்யூரிட்டி ஆஃபீஸர்ஸ் வந்து அவங்க பாட்டுக்கு விட வேண்டியதானே, திரும்ப போய் ஜெர்மனியோட மினிஸ்டரை வந்து கெஞ்சாத குறையா கெஞ்சிருக்காங்க. இல்லை நாங்கள் தெரியாம சொல்லிட்டோம், எங்களோட புரோட்டோகால்ஸை தான் நாங்கள் வந்து ஃபாலோ பண்ணோம், உங்களை பழி வாங்கணும் அப்படின்றதெல்லாம் எங்களோட நோக்கம் இல்லை, தயவு செஞ்சு திரும்ப வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கெஞ்சி கேட்டு கூப்பிட்டுருக்காங்க. திரும்ப வந்து அவங்க வந்து நான் பேக்கெல்லாம் வச்சுட்டு போக மாட்டேன், போனால் பேக்கோட தான் போவேன் அப்படின்னு சொல்லி பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் அவர்களை வந்து பேக்கோட தாங்க போய் பார்த்துருக்காங்க. அதில் அவங்க போய் மீட் பண்ணதை விட அவங்க மீட் பண்ண விதம் தான் எல்லாத்துக்குமே பெரிய ஆச்சரியமாகி போச்சு. ஏன்னா ஒரு பிரதமரை வந்து பார்த்து பேசும்போது அவங்க எந்த அளவுக்கு கெத்தாக உட்காந்துருந்தாங்க அப்படின்னா, கால் மேலே கால் போட்டு எந்த ஒரு ஹேண்ட்பேக்கை உள்ளே கொண்டு போகக்கூடாதுன்னு சொன்னாங்களோ அந்த ஒரு ஹேண்ட்பேக்கை டேபிளில் நல்லா விசிபிளாக இருக்கிற மாதிரி வந்து வச்சுருக்காங்க. இதை வந்து பார்த்துட்டு தான் எல்லாருமே பாகிஸ்தானை கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் உங்களுக்கு தேவையா? அந்த அம்மாவை அவங்க பாட்டுக்கு விட்டுருந்தா கூட வந்து போயிருப்பாங்க, கேஷுவலாக வந்து இருந்திருப்பாங்க. ஆனால் நீங்கள் வந்து அவங்கள உள்ளே விடக்கூடாது, ஹேண்ட்பேக்கை விட்டுட்டு தான் போகணும்னு சொன்னனால பாருங்க உங்களை இப்படிலாம் வந்து அசிங்கப்படுத்திட்டாங்க. இதெல்லாம் வந்து தேவையா? ப்ரோட்டோகால்ஸ் அப்படின்ட்டு இருந்தால் அதை வந்து கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணணும். நீங்கள் ஏன் வந்து இப்படி சொதப்புறீங்க? ஆல்ரெடி உங்கள் நாடு இருக்கிற நிலைமைக்கு இதெல்லாம் வந்து தேவையா? இப்போ ஜெர்மனி வந்து உங்களுக்கு கடன் கொடுக்கணும்னு நினச்சா கூட இனிமேல் வந்து கொடுப்பாங்களா? இந்த மாதிரி ஜெர்மனியோட மினிஸ்டர் அசிங்கப்படுத்தணும்னு நினச்சி கடைசியில் நீங்கள் அசிங்கப்பட்டு நிற்கிறீங்களே, கொஞ்சமாவது இனிமேல் எது பண்ணாலும் யோசிச்சு பண்ணுங்கப்பான்னு சொல்லி பாகிஸ்தானை பயங்கரமாக கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ இந்த ஒரு விஷயத்துல தான் நம்ம இந்திய பிரதமருக்கு எப்படி நம்ம வந்து பாதுகாப்பு கொடுக்குறோம் அப்படின்றத பாகிஸ்தான் வந்து கொஞ்சம் பார்த்துக்கணும். எந்த இடத்துல பாதுகாப்பு வந்து ஒரு நாட்டோட பிரதமருக்கு கொடுக்கணுமோ அந்த இடத்துல கொடுக்கணும். அதை விட்டுட்டு தேவையில்லாம வெட்டி வீராப்பு பண்ணீங்க அப்படின்னா இது மாதிரிதான் ஒரு மோசமான நிலைமைக்கு வந்து வருவீங்க. ஏன்னா நம்ம பிரதமர் modi அவர்களுக்கு உக்ரைன்ல நம்மளோட SPG கொடுக்கப்பட்ட பாதுகாப்பு தான் எல்லாத்துக்குமே பெரிய ஆச்சரியமா வந்து இருந்துச்சுங்க. நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும் ரஷ்யா உக்ரைனுக்கு எவ்வளோ பிரச்சனைகள் வந்து போய்கிட்டு இருக்கு. ரெண்டு நாடுகளுமே மாத்தி மாத்தி தாக்குதலை நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு போர் பதற்றத்துக்கு மத்தியில நம்ம பிரதமர் modi அவர்கள் வந்து உக்ரைனுக்கு பயணம் வந்து போயிருந்தாரு. அந்த ஒரு பயணம் வந்து உலக அரசியல்லே ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பை வந்து கிரியேட் பண்ணுச்சுங்க. ஸோ அவர் போய் உக்ரைன்ல இறங்குனதுல இருந்து திரும்ப உக்ரைன்ல இருந்து போலாண்டுக்கு கிளம்புன வரைக்கும் SPG வந்து அந்த அளவுக்கு நம்ம பிரதமர் modi அவர்களுக்கு பாதுகாப்பு வந்து கொடுத்தாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம பிரதமர் modi அவர்கள் வந்து இறங்கினவுடனே அங்க உள்ள காந்தி பார்க்குக்கு தான், அதாவது பீஸ் பார்க்குக்கு தான் வந்து போனாரு. அங்க போனவுடனே அங்க கிட்டத்தட்ட எவ்வளோ SPG soldiers இருந்தாங்க அப்படின்னா 60க்கும் மேற்பட்ட சோல்ஜர்ஸ் வந்து இருந்தாங்கங்க. அவங்க நம்ம பிரதமர் modi அவர்கள் இறங்கின உடனே அவ்வளோ தூரம் வந்து அவருக்கு வந்து பாதுகாப்பு வந்து கொடுத்தாங்க. பிஆர் ஷீல்டை வச்சுட்டே தான் வந்து கூட்டு போனாங்க. இந்த ஒரு வீடியோஸ் எல்லாமே தான் சோசியல் மீடியால பயங்கர வைரலாக வந்து ஷேர் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட நம்ம பிரதமர் modi அவர்கள் வந்து உக்ரைன்ல 7 மணி நேரம் வந்து இருந்து உக்ரைன் அதிபர் செலன்ஸ்கி கூட வந்து மீட்டிங் கண்டக்ட் பண்ணாரு. எக்கச்சக்கமான விஷயங்கள் வந்து பண்ணாரு. அந்த 7 மணி நேரமுமே SPG soldiers இருந்துக்கிட்டு அவங்க உயிரை வந்து அந்த அளவுக்கு வந்து கையில பிடிச்சிக்கிட்டு எப்படியாவது பிரதமரை சேஃபா வந்து பார்த்துக்கணும், அவ்வளோ தூரம் அவரை பாதுகாப்பா பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு பாதுகாப்போட அவரை வந்து திரும்ப உக்ரைன்ல இருந்து அனுப்பி வச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு நாட்டோட பிரதமருக்கு எங்க பாதுகாப்பு கொடுக்கணுமோ அங்கதான் வந்து பாதுகாப்பு கொடுக்கணும். ஏன் இவ்வளோ தூரம் பிரதமர் modi அவர்களுக்கு அங்க பாதுகாப்பு கொடுத்தாங்க அப்படின்னு தானே வந்து கேக்குறீங்க. இதுக்கான காரணம் என்னன்னா உக்ரைன்ல இருந்த பதற்றம் தாங்க. ஏன்னா ரஷ்யா உக்ரைன் பிரச்சனையில நம்ம ரஷ்யாவுக்கு தான் வந்து ஆதரவா ஒரு சில வேலைகளை பண்றோம்னு சொல்லி உக்ரைன் நம்ம மேல பெரிய குற்றச்சாட்டுகளை வந்து வச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா இந்தியா ரஷ்யா ரிலேஷன்ஷிப் அப்படின்றது அந்த அளவுக்கு வந்து ஸ்ட்ராங்கா வந்து இருக்கு. இதனால உக்ரைன் மக்களோட மனநிலை எப்படி இருக்கு அப்படின்னா இந்தியாவுக்கு எதிரான நிலைப்பாடுல தான் வந்திருக்கு. ஸோ அந்த மாதிரி இந்தியாவுக்கு எதிரான நிலைப்பாடுல இருக்கிற ஒரு இடத்துக்கு போகும்போது நம்ம கேர்ஃபுல்லாக போகணும் இல்லையா? அதனால தான் பிரதமர் modi அவர்களை அந்த அளவுக்கு சேஃபாக வந்து பார்த்துக்கிட்டு அவ்வளோ தூரம் எஸ்பிஜிஸ் வந்து ரொம்பவே சேஃபாக வந்து அந்த இடத்துல வந்து இருந்திருக்காங்க. ஸோ இந்த இடத்துல தான் நமக்கு என்ன தோணுது அப்படின்னா இது மாதிரி தான் ஒரு நாட்டோட பிரதமருக்கு எங்கே பாதுகாப்பு கொடுக்கணுமோ அங்கே பாதுகாப்பு கொடுக்கணும். அதை விட்டுட்டு ஒரு நாட்டோட பிரதமரை இன்னொரு மினிஸ்டர் பார்க்க வராங்க அப்படின்னா அவங்க கிட்ட போய் மரியாதை கம்மியாக நடந்துக்கிட்டு நீங்கள் பேக்கை வச்சுட்டு போங்க அப்பதான் உள்ளே விடுவோம்னு சொல்லி துணி கடையில் சொல்கிற மாதிரி சொன்னால் அவங்க சும்மா விடுவாங்களா? திரும்ப அவங்க யாருன்னு காட்ட தானே செய்வாங்க. இந்த மாதிரி ஒரு விஷயத்தை தான் ஜெர்மனியோட மினிஸ்டர் வந்து காட்டியிருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது தான் பாகிஸ்தானோட நிலைமை ரொம்ப பரிதாபமாக இருக்குங்க. அவங்களுக்கு நேரமே சரியில்லை, மாற்றி மாற்றி ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே தான் வந்திருக்கு. ஆல்ரெடி இஸ்லாமிய நாடுகள் இருந்துக்கிட்டு பாகிஸ்தானுக்கு எதிராக நிறைய விஷயங்கள் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் கூட ஹெல்ப் பண்றது இல்லை.
இப்படி இருக்கும்போது பாகிஸ்தானுக்கு வர டிப்ளமேட்ஸும் கொஞ்சம் கொஞ்சமா பாகிஸ்தானை இப்படி அசிங்கப்படுத்த வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி இருக்கும்போது என்ன தைரியத்துல பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் வந்து நம்ம இந்திய பிரதமர் modi அவர்களை பாகிஸ்தானுக்கு இன்வைட் பண்ணியிருக்காருன்னு தெரியல. இதுக்கு தான் ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, பாகிஸ்தான்ல உள்ள செக்யூரிட்டி அஃபீஷியல்ஸ்க்கு ஒரு டிப்ளமேட்டை எப்படி மதிக்கணும், அவங்களுக்கு எப்படி மரியாதை கொடுக்கணும்னு கூட வந்து தெரியல. இப்படி இருக்கும்போது நம்ம பிரதமர் modi அவர்கள் போய் பாகிஸ்தானுக்கு போலாமா, இந்த ஒரு விசிட்டை ஸ்கிப் பண்றதுதான் நம்மளோட பிரதமருக்கு நல்லது அப்படின்னு சொல்லி ஒரு சில பேர் இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்றாங்க. இன்னும் இந்த விஷயத்துல ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, சொல்ல முடியாதுப்பா, நம்ம பிரதமர் modi தில்லான ஆளு, எப்படி யாருமே எதிர்பாராத விதமா உக்ரைனுக்கு போனாரு, அதே மாதிரி நம்ம பிரதமர் modi அவர்களை பொறுத்த வரைக்கும் திடுதிப்புன்னு SCO summit attend பண்றதுக்காண்டி பாகிஸ்தானுக்கு கிளம்பி போக கூட வாய்ப்பு இருக்கு. அவர் என்ன நினைக்கிறாரு அப்படின்றது யாருக்குமே வந்து தெரியாது. அதனால இந்த விஷயத்துல கூட அவர் பாகிஸ்தானுக்கு போய் பெரிய மிராக்கிள் வந்து நடக்கலாம் அப்படின்னு சொல்லி இது மாதிரி ஒரு சில பேர் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுக்கான காரணம் என்னன்னா, பிரதமர் modi அவர்கள் உக்ரைனுக்கு போயிட்டு வந்த பயணம் வந்து அப்படிங்க. ஏன்னா ரஷ்யா உக்ரைன் போர் ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு, போர் பதற்றம் அந்த அளவுக்கு அதிகமா வந்து இருந்துச்சு. அந்த ஒரு சமயத்துல கூட உக்ரைனுக்கு போயே தீர்வே அப்படின்னு சொல்லி 20 மணி நேரம் ட்ரெயின் டிராவல் பண்ணி உக்ரைனுக்கு போயிட்டு வந்தாரு. ஸோ இந்த மாதிரி பிரதமர் modi அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்தை சேலஞ்சா பண்ணணும் அப்படின்னு சொல்லி நிறைய ரிஸ்கை வந்து எடுப்பாரு. அதே மாதிரி பாகிஸ்தானுக்கும் போய் அவர் ரிஸ்க் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு. அந்த அளவுக்கு துணிச்சல் வந்து அவர்கிட்ட வந்திருக்குங்க. இந்த ஒரு விஷயத்துல நம்ம இந்தியா என்ன முடிவு எடுக்கிறாங்க, நம்ம பிரதமர் modi அவர்கள் பாகிஸ்தானுக்கு போறாரா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.